கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதி ப்ளஸ் யோகாதிபதி இவர்கள் இருவரும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே மறைந்து அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஒரு மத்தியமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு இடங்களில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் நல்ல லாபங்கள், அதாவது மனம் விரும்பிய பல செயல்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம்மளே பொதுவாக அந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான முதல் வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவானும், ஆறாம் இடத்திலே சூரிய பகவானோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்திலே சனி பகவானும், நவமஸ்தானத்திலே அதாவது பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவானும், பத்தாம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது வந்து இந்த வாரத்தில் கிரக அமைப்புகள். இதுபோக உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடங்களில் அமரப்போகிறார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள் யோகத்தை கொடுக்கும். பொதுவாக வந்து சந்திராசிரமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் ஒரு நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சந்திராசிரமம் இல்லை, வேதை வருகிறது. அதாவது வந்து புதன்கிழமை மா மாலை ஏழு மணியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வர வர அதாவது புதன் இரவு, வியாழன், வெள்ளிக்கிழமை மதியம் வர வந்து உங்களுக்கு வேதை தினமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி இந்த வாரத்தில் எல்லா நாட்களும் உங்களுக்கு சுபத்தை அள்ளித்தர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திரபகவான் அமரும் பொழுது நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். நண்பர்களே, பொதுவாக வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரபகவான் அமர காத்திருக்கின்றார். அந்த நாள் வந்து உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தரக்கூடிய பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துவாதசி திதி வருகிறது. அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம், சனி பகவான், அதாவது சனி பகவான் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் நீசமடையக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த யோகம் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறப்ப லாபத்தை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறக்கூடிய அளவுக்கு அன்றைக்கி திங்கட்கிழமை கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்று வந்து பிரதோஷம், அதாவது திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திரியோதசி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரம், கோட்டை கட்டி ஆள வேண்டிய கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து உங்களுக்கு பிரதோஷமும் வருகிறதுனால அந்த நாளும் ஒரு அருமையான நாளாக அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு அன்று திதியை பொறுத்தளவுக்கு சதுர்த்தசி திதி. அன்று வந்து மூல நட்சத்திரம் மாலை நான் ஆறு மணி வரை மூல ஏழு மணி வரை மூல நட்சத்திரம், அதன் பின்பு வந்து மூல நட்சத்திரம் முடிஞ்சு பூர நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதாவது பத்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சந்திராசிரமம் ஆரம்பித்து புதன் வியாழன் அந்த இரு நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நாட் சந்திராசிரமில் வேதை தினமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த வேதை நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக கடந்து செல்லுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும். ஏன்னா சந்திராசிரமத்தை விட வேதைக்கு வந்து கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. அது வேதை வேதனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த சந்திராசிரமத்தை விட வேதையை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை, அதாவது மாலை சரியாக ஆறு மணி வரை அமாவாசை நடக்க நடக்கிறது. அதே மாதிரி ஏழு மணி வரை பூர நட்சத்திரம், ஏழு மணி வரை பூர நட்சத்திரம் இருக்கிறது. அன்று வந்து சித்த யோகம் இருக்கிறது. வியாழக்கிழமை அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய பிறப்பு ஹனுமத் ஜெயந்தி அன்று தினம் வருகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை, இது வந்து உங்களுக்கு யோகமான நாளாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உத்திராட நட்சத்திரத்திற்கு சந்திரபகவான் வந்துடுவார். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அது ஒரு சிறந்த நற்பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையிலேருந்து உங்களுக்கு நல்ல யோகம். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர தரிசன நாளாக வருகிறது. வளர்புறையில் வந்து பிரதம திதி மாலை நான்கு மணி வரை நான்கு மணி வரை பிரதம திதி. அது முடிந்ததுக்கப்புறம் பிரதம திதிக்கு அடுத்த திதியாக துவிதிய திதி வருகிறது. அது ஒரு நல்ல நாள். அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரை உத்திராட நட்சத்திரம். அன்று வந்து சித்த யோகம், சந்திர தரிசன நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணி வரை வந்து உங்களுக்கு துவிதியை திதி, அதற்கப்புறம் வந்து திருதியை திதி வருகிறது. அது ஒரு யோகமான திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருவோண நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரை. நண்பர்களே, கடகராசி என்பர்களே, தனஸ்தானம் முதல் சொன்ன மாதிரி தனஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் ஆறாம் இடத்துல மறையிறனால பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவழிக்கிற மாதிரி காலகட்டங்கள் வரும். ஏன்னா கிடைச்ச பணத்தை எல்லாம் நி நிறுத்தி நிதானமாக தேவையை அறிந்து செயல் அதாவது செலவு பண்ணிங்கன்னா இந்த வாரத்தில் பண பொருளாதாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஒன்று. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தன வாக்கு குடும்பஸ்தானம் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கறது அல்லது தேவையில்லாமல் செயல்கள் செய்வது இதையெல்லாம் தவிர்த்தல் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா அந்த நாட்கள் தான் நம்ம சொன்ன மாதிரி வேதையில் வரனால கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பணப்பொருளாதாரம் நன்றாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் வாரத்தின் துவக்க நாளிலே பயணிக்க போகிறார். அதனால் சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால பணப்பொருளாதாரம் லாபம் கிடைக்கும். ஏன்னா அவர் லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கவே செய்கிறார். அது ஒரு சிறந்த பலனை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும், அதாவது மூணாம் பார்வையாக பத்தாம் ப பத்தாம் அதாவது மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அப்படி பார்க்குறப்ப தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதே நேரத்தில் புது புது முயற்சிகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த படிச்சுட்டு இந்த வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஏதாவது இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நபர்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு லாப பலத்தை நிச்சயமாக கொடுக்கும். என்ன வேதை தினமாக இருக்குது, இந்த வாரத்தை இப்படி செய்யலாமா அப்படின்னு எதிர்பார்த்தா சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய காரணத்தினாலும் இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு சுபமான யோகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கப்ப முதல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னு கேட்டால் சூரியன் செவ்வாய் இணைவு வந்து எப்பயுமே ஆறாம் இடத்துல இருந்தால் ஆறாம் இடம் சர்வீஸும் சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் தானாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு அமர்ந்த இடம் ஆறு அப்படிங்கிற காரணத்தினால அந்த இடத்துல நிதானம் அப்படின்னு தான் முதல் வார்த்தையை சொல்ல வேண்டி வரும். அந்த நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் அந்த வாரத்தில் ஒரு சிறந்த பலனை உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அடுத்தபடியாக உடல் சம்பந்தப்பட்டது. உடல் ரீதியாக பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நான் முதல் சொன்ன மாதிரி இந்த ஆறாம் இடத்தில் சந்திரன் வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் உடலும் மனதும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வரும். தேவையில்லாத செய்கைகள் அல்லது தேவையில்லாத செய் அதாவது செய்திகள் உங்களுக்கு வந்து காதில் விழுகும். அந்த மாதிரி உழுகிற க காலகட்டங்களில் உங்களுக்கு மனசு டென்ஷன் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தல் நலம் தரும். அடுத்து பெண்களுக்கு சுப யோகமும் லாபமும் கூடிய ஒரு நல்ல அருமையான இனிய வாரமாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஏழாம் இடத்தை எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே லாப பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிற பெண்களுக்கும் சரி, அதே மாதிரி மங்களத்தை எதிர்பார்த்துக்கூடிய பெண்களுக்கும் சரி, ஒரு சுப யோகமான வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த வாரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமைக்கு பிரதோஷம் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து அமாவாசை வருகிறது வியாழக்கிழமைக்கு, அனும ஜெயந்தி வருகிறது. அவரவர் வீட்டு முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல யோகம் கொடுக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.